பாசமிகு நண்பர் பேரருட் தந்தை வின்சென்ட் சின்னத்துரை அவர்களே, பங்கு தந்தை ஆனந்த் அவர்களே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவில் என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் பேராலும் திருச்சபையை வளப்படுத்துகிற பல்வேறு வண்ண அணிகலன்களில் பல்வேறு துறவற சபைகளில் ஒன்றாகிய அழகான அணிகலனான அன்னாள் சபை மாதவரம் அன்னாள் சபையில் தங்களை நிரந்தரமாக இணைத்து கொண்டு இறையாட்சி பணியில் பங்கேற்கவும் நற்செய்தியை அறிவிப்பதால் பிறரை மாற்றவும் அதனால் தாங்கள் மாற்றப் பெறவும் தங்களை நிரந்தரமாக அன்னாள் சபையில் துறவிகளாக தங்களை இணைத்துக் கொள்கிற பதினோரு பேரையும் அன்போடு வரவேற்கிறேன். நூற்றி ஐம்பது ஆண்டு கால வரலாறு கொண்ட ஒரு பழுத்த பழமரத்தில் நீங்களும் இணைகிறீர்கள். இந்த துறவு சபையில் இணைந்து இறைப்பணியை ஆற்ற நீங்கள் நிரந்தரமாக உங்களை அர்ப்பணிக்கிறீர்கள். அன்னையாம் திருச்சபையின் பெயரால் உங்களை வரவேற்பதோடு இந்த அருள்வாழ்வுக்கு தேவையான அனைத்து ஆசிரையும் உங்களை உங்கள் வாழ்நாள் முழுவதும் இறைவன் உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் வேண்டுமென நான் விரும்புகிறேன் என்று சொல்கிறார். பதினைந்தாவது அதிகாரத்தில் யோவான் நற்செய்தி மூன்று இடங்களிலே நீங்கள் கனி தர வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதை நாம் கேட்கிறோம். யோவான் பதினைந்து பதினாறு நீங்கள் கனி தர வேண்டும். யோவான் பதினைந்து எட்டு மிகுந்த கனி தர வேண்டும். யோவான் பதினைந்து பதினாறு நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்க வேண்டும்.
கடவுள் படைத்த படைப்புகள் அனைத்தும் கனி தர வேண்டும் என்று விரும்புகிறார். செடிகள், கொடிகள், மரங்கள், பறவைகள், விலங்குகள் ஆகிய அனைத்தும் பலன் தருகின்றன. ஆனால் மனிதர்களில் மட்டும் சில பேர் கனி கொடுப்பதில்லை. மற்ற படைப்புகளெல்லாம் கனி தருகின்றன. மனிதர்களில் மட்டும் சில பேர் கனி தருவதில்லை. கனி தர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசுவே சொல்வதை நாம் பார்க்கிறோம். மரங்களை எடுத்துக்கொள்வோம். சில மரங்கள், மாமரங்களை பார்த்திருக்கிறேன். சில நல்ல தோட்டங்களிலே இலைக்கு ஒரு பழமாக பழுத்திருக்கும், மரம் முழுவதும் பழமாக இருக்கும். சில மரங்களில் பாதிக்கு பாதி பழங்கள் இருக்கும். சில மரங்களில் பிஞ்சு கூட இருப்பதில்லை. காரணம் என்ன? நிறைய கனி தருகிற மரங்கள் தங்களுடைய வேரை நிலத்திற்குள் பாய்ச்சி நிலத்து நீரையெல்லாம் எடுத்து மேலே கொடுக்கின்றன. அவை கொடுக்கின்ற தண்ணீர் நல்ல தண்ணீராக இருக்கிறது. எனவே மரம் முழுவதும் பழங்கள் இருப்பது மட்டுமல்ல, அவை சுவையான பழங்களாக இருக்கின்றன. சில மரங்கள் தருகிற பழங்கள் உவர்ப்பு உடையவையாக, சில சமயங்களே கசப்பனவாக இருக்கின்றன. அதற்கு காரணம் என்ன? அந்த மரங்கள் உறிஞ்சுகிற தண்ணீர் துவப்பு நிலத்தின் தண்ணீராக இருக்கலாம், அல்லது சாக்கடை தண்ணீராக இருக்கலாம். அதனால்தான் இந்த பழங்கள் மட்டும் உவர்ப்பாக கசப்பாக மாறிவிடுகின்றன. ஏன் மரங்கள் சில காய்ப்பதில்லை என்றால், அவை அவற்றின் வேர்களை நிலத்திற்குள் பாய்ச்சுவதில்லை. எனவே மனிதர்களிலும் இத்தகைய மூன்று வகை மனிதர்கள் இருப்பதை பார்க்கிறோம். கனி கொடாத மனிதர்கள். ஏன் அவர்கள் கனி கொடுப்பதில்லை? அவர்கள் கடவுளில் வேரூன்றி இருப்பதில்லை. கடவுள் என்ற நிலம், அதிலே வேரூன்றி இருப்பவர்கள் நிறைந்த கனி தருகிறார்கள். உவர்ப்பு, கசப்பு ஆகிய கனிகளை கொடுக்கிறவர்கள் யார்கள்? அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் போன்ற இந்த அழுக்குகளை மனங்களிலே சுமப்பவர்கள். இவர்கள் உவர்ப்பான கசப்பான கனிகளை கொடுத்து விடுகிறார்கள்.
நல்ல சுவையான பழங்களை தருகிற மரங்கள் நல்ல நிலத்தில் நல்ல நீரை உறிஞ்சி வளர்பவை. எனவே இப்படி மனிதர்களிலே முதல் வகையினர் நல்ல கனிகள், நிறைய கனிகளை தருகிறவர்கள், கடவுளிலே வேரூன்றியவர்கள். இவர்கள் எத்தகைய கனிகளை தருகிறார்கள்? மூன்று வகை கனிகள் இருக்கின்றன. ஒன்று உடல் சார்ந்த கனிகள், பிள்ளை பேறு, பொருள் செல்வம், திறமைகள், அவற்றிலே சொல்திறன், நிறை அறிவு, ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஐந்து, எழுத்தாற்றல், நிர்வாகம், கம்யூனிட்டி லைஃப், கூட்டாக வாழ்வது, கூட்டொருங்கி இயக்க திருச்சபை. உள்ளம் சார்ந்த கனிகள், நேர்மறை எண்ணம், மன தைரியம், பதற்றமின்மை. இன்றைக்கு பல நோய்களுக்கு காரணம் டென்ஷன், ஹைப்பர் டென்ஷன், பதற்றம் அடைவதுதான். எனவே இவையெல்லாம் உடல் சார்ந்த கனிகள். ஆன்மீக கனிகள் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு, ஆவியாரின் கனிகள், அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம். எனவே இத்தகைய உடல் சார்ந்த கனிகள், உள்ளம் சார்ந்த கனிகள், ஆன்மீக கனிகள் ஆகியவற்றை கொடுப்பதற்காகவே கடவுள் நம்மை படைத்திருக்கிறார். எனவே நாம் கனி தர வேண்டும். அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது என்பதனை இயேசுவே தெளிவுபடுத்துகிறார். யோவான் பதினைந்து நாலு, நீங்கள் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனிதர இயலாது. எனவே நாம் அவரோடு இணைந்திருக்க வேண்டும். அப்படி அவரோடு இணைந்திருந்தோம் என்றால் நாம் கனி தருவோம், நல்ல கனி தருவோம். அந்த கனி நிலைத்திருப்பதாகவும் இருக்கும். இதுதான் நம்முடைய சகோதரிகளுக்கு நான் தருகிற முதல் அறிவுரை. கனிதரவே கடவுள் உங்களை படைத்திருக்கிறார், உங்களை துறவிகளாக அழைத்திருக்கிறார். நீங்கள் கனிதரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் விரும்புகிறார்.
எனவே உடல் சார்ந்த கனிகள், உள்ளம் சார்ந்த கனிகள், ஆன்மீகம் சார்ந்த கனிகள், இவற்றை கொடுக்க வேண்டும். அவற்றை கொடுக்க வேண்டும் என்றால் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். திராட்சை கொடி செடியோடு இணைந்திருந்தால் அன்றி அது பலன் தர இயலாது. எனவே முதல் நிலையில் இறைவனோடு இணைந்திருப்பது. இந்த இறைவனோடு இணைந்திருப்பது என்பது எதிலே அடங்கியிருக்கிறது? ஒரு மாதம் நீங்கள் தயாரிப்பாக தந்தை ஆலோசனையிடம் தியானம் செய்திருக்கிறீர்கள். இதிலே வலியுறுத்தப்படுவது என்ன? ஜெபம் என்பது என்ன? இறை உறவு, ஆழமான இறை உறவு. அந்த இறை உறவின் கனியான வாழ்வு, இதுதான் ஜெபம். இந்த ஜெபம், இறைவேண்டல், இதுதான் முக்கியம். ரூட்டட் இன் கிரைஸ்ட், இயேசுவில் வேரூன்றி இருத்தல். இதிலிருந்து பிரிகிற பொழுதுதான் அல்லது சற்று இடைவெளி ஏற்படுகிற பொழுதுதான் பல பிரச்சனைகள் வருகின்றன. எனவே முதலிலே இயேசுவோடு இணைந்திருக்க அழைக்கப்படுகிறீர்கள். இயேசுவோடு இணைந்திருந்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்கும், ஆனந்தம் இருக்கும். யாரிடம் மகிழ்ச்சி இருப்பதில்லை, ஆனந்தம் இருப்பதில்லை, அவர்களுக்கு துன்பமே இல்லாததால் அல்ல. காரணம், அவர்கள் கடவுளோடு இணைந்திருப்பதால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அழகாக சொல்கிறார் இயேசு, அவருடைய வாக்குத்தத்தம் நம்மிடம் இருக்கிறார். என் மகிழ்ச்சி உங்களில் இருக்கும்படி நான் இதனை சொன்னேன் என்று சொல்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு நம்மை வியாகுல மாதாக்களாக இருக்க அழைக்கவில்லை, மகிழ்ச்சியான மனிதர்களாக இருக்க அழைக்கிறார். உள்ளத்திலும் மகிழ்ச்சி, உதட்டிலும் மகிழ்ச்சி, முகத்திலும் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி, joy, the gospel of joy, திருத்தந்தை பிரான்சிஸ் வலியுறுத்துகிறார். எனவே மகிழ்ச்சியின் மக்களாக வாழ கிறிஸ்தவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் குறிப்பாக துறவிகள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி சோகம் என்பது ஒரு தொற்று நோயோ, நீங்கள் சோகமாக இருந்து பாருங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கிறவங்க முகத்திலையும் உங்கள் சோகம் அப்பிக்கிறோம். அதற்கு பதிலாக மகிழ்ச்சியாக இருந்து பாருங்கள், சோகமாக இருப்பவர்களும் மகிழ்ச்சியாக மாறிவிடுவார்கள். எனவே இது ஒரு நல்ல தொற்று நோய், மகிழ்ச்சி. கொரோனா போன்று அல்ல, இது ஒரு நல்ல தொற்று நோய். மகிழ்ச்சி எங்கிருந்து வருகிறது? இறைவனிடமிருந்து வருகிறது. புனிதர்கள் இவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள், துன்பப்பட்டார்கள்.
குழந்தை தெரசால், அவிலா தெரசா, அன்னை தெரசா, இந்த மூன்று தெரசாக்களை மட்டும் நான் மேற்கோளாக காட்டுகிறேன். இவர்கள் அடையாத துன்பம் இல்லை, ஆனால் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். காரணம், they were rooted in Christ. கடவுளுள் இயேசுவில் அவர்கள் வேரூன்றி இருந்தார்கள். அதனால் துன்பங்கள், துயரங்கள் பார்ட் ஆஃப் லைஃப், வாழ்வினுடைய ஒரு பகுதி துன்பங்கள், துயரங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இப்படி இவற்றையெல்லாம் நாம் எப்படி வெற்றி கொள்ள முடியும் என்று சொன்னால், முதலிலே இயேசுவில், இறைவனில் வேரூன்றி இருப்பதால். இரண்டாவதாக இது அட்டாச்மெண்ட், அட்டாச்மெண்ட் வித் கிரைஸ்ட். இதே போல எப்படி இயேசுவில் இணைந்திருக்க வேண்டுமோ அதுபோல சிலவற்றை விட்டுவிட வேண்டும். அட்டாச்மெண்ட் அண்ட் டிட்டாச்மெண்ட், சிலவற்றை துறக்க வேண்டும். துறவிகள் என்பவர்கள் துறப்பதால் தான் துறவிகள். எதையெல்லாம் துறக்க வேண்டும் என்பதை உங்களுடைய வார்த்தைப்பாடுகளே மிக அழகாக சொல்லுகின்றன. எதையெல்லாம் துறக்க வேண்டும்? ஆணவத்தை துறக்க வேண்டும், ஈகோவை துறக்க வேண்டும். ஈகோவை துறக்கிற பொழுது நீங்கள் நீங்கள் வாழவில்லை. பவுலடியார் என்ன சொல்லுகிறார்? நான் வாழவில்லை, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார். அவர் யார்? பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் ரெண்டு ஆறு, கடவுள் வடிவில் இருந்த அவர் கடவுளாக இருக்கும் நிலையை விடாது பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. மாறாக தம்மையே தாழ்த்தி மனித உடல் எடுத்து சிலுவையில் தன்னை கையளித்தார். அதனால் அனைத்தும் அவருக்கு அடிபணிகின்றன என்று சொல்லுகிறார். எனவே இதுதான் இந்த கீழ்ப்படிதலுடைய மகத்துவம். இறைவனுக்கு கீழ்ப்படுகிற பொழுது, ஆணவத்தை துறக்கிற பொழுது நாம் உண்மையிலேயே கடவுளின் அருளை பெறுகிறோம். இயேசு நம்மிலே வாழ்கிறார். அதனால் நம்முடைய துறவு வாழ்வு எளிதாகிறது. எங்கே ஈகோ இருக்கிறதோ, ஆணவம் இருக்கிறதோ, அங்கு நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஆன்மீக அறிஞர்கள் கூடி பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒருத்தர் கேட்டார், யார் சொர்க்கம் போவார் அப்படின்னு சொல்லி. சுற்றி நின்ன பையனில் ஒருத்தன் நான் போனால் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடினானா. அவனை பிடிச்சி வந்து எவ்வளவு திமிரு, நான் போனால் போவேன்னு சொல்லிட்டு போறியே அப்படின்னு கேட்டாங்களாம். இது ஒரு கதை தான். நான் என்ற அகந்தை என்னிலிருந்து போனால் நான் சொர்க்கம் போவேன் என்று அவன் சொன்னதாக கதை. எனவே இந்த நான் ஆணவம் தான் கீழ்ப்படிதலுக்கு எதிரானது ஆணவம். எனவே இந்த கீழ்ப்படிதல் என்பது மிக முக்கியம். நான் சென்ற ஆண்டு ஒரு முப்பது குருமானவர்களை திருத்தொண்டர்களாக புனித பவுல் கல்லூரியிலே திருநிலைப்படுத்தினேன். அப்பொழுது அவர்களிடம் சொன்னேன், ரொம்ப பிரச்சனையே இல்லாமல் சுலோபமாக வாழணுமா, ஆயர் உங்களுடைய சுப்பீரியர்ஸ் சொல்கிறத அப்படியே கேட்டுடுங்கன்னு சொன்னேன். கீழ்ப்படியுங்கள், obey, you will be a joyful priest. Obey பண்ணுறதுனால என்ன நடக்காது? ஒபே பண்ணின பிறகு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒபே பண்ணிடுறீங்க, அந்த சுமையை யார் சுமக்கணும்? சுப்பீரியர் ஜெனரலும் ப்ரொவின்ஷியல்ஸும் சுமக்கணும், அல்லது ஆயர்கள் சுமக்கணும். கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் அந்த சுமை நூறு மடங்கு நீங்கள் தான் சுமக்க வேண்டியது இருக்கும். எனவே கீழ்ப்படிதல் மிக அற்புதமான ஒன்று. நான் கீழ்ப்படிந்து விட்டேன் என்று சொன்னால் எனக்கு எந்த பதஷ்டமும் இல்லை, எந்த சுமையும் இல்லை, எந்த சோகமும் இல்லை. எனவே இதுதான் இந்த நம்முடைய துறவு வாழ்வினுடைய கீழ்ப்படிதலுடைய முக்கியம். எனவே இந்த கீழ்ப்படிதல், அதாவது கீழ்ப்படுதல், அதுதான் ஒபீடியன்ஸ். இந்த ஒபீடியன்ஸ் பல பேருக்கு கடினமானதாக இருக்கும். எனக்கு ஒரு நண்பர், கப்புச்சின் துறவி, அவர் இந்தியாவிலிருந்து வந்து சுவிஸ் மாகாணத்திலே துறவியாக சேர்ந்து அங்கேயே வாழ்ந்தார். அவர் என்னிடம் சொல்லுகிற பொழுது சொன்னார், ஃபாதர், நான் எனக்கு சின்ன வயசு, அவர் அப்போவே அறுபது வயதுக்கு மேற்பட்டவர், எனக்கு சாஸ்டிட்டி ப்ராப்ளம் இல்லை, மனத்துறவு பிரச்சனை அல்ல, ஆனால் கீழ்ப்படிதல் தான் பிரச்சனை என்று சொன்னார். ஏன் கீழ்ப்படிதல் பிரச்சனையாகிறது? ஈகோ. ஈகோ இருப்பதால் தான். நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சுப்பீரியர்கிட்ட சொன்னா அங்கதான் பிரச்சனை. இந்த every act of obedience is an act of kenosis. Every act of obedience is an act of kenosis. Kenosis என்றால் என்ன? செல்ஃப் எம்டியிங், தன்னை வெறுமையாக்குதல். எனவே தன்னை வெறுமையாக்காமல், தன்னுடைய ஆசாபாசங்களை வெறுமைப்படுத்தாமல் நாம் கடவுளுக்கும் சுப்பீரியர்ஸுக்கும் கீழ்ப்படிய இயலாது. எனவே எப்படி இந்த கீழ்ப்படிதல் ஆரம்பிக்கிறது? நம்முடைய ஆன்மீகம் ஆரம்பிப்பது கீழ்ப்படிதலில்.
அதற்கு அடுத்து மனத்துறவு, நிரந்தர வார்த்தைப்பாடு, தற்காலிக வார்த்தைப்பாடு, நிரந்தர வார்த்தைப்பாடு, முதல் வார்த்தைப்பாடு, இறுதி வார்த்தைப்பாடு. எனவே ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல், நீங்கள் வருஷா வருஷம் புதுப்பித்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வாழ்வுக்கு முழுவதற்கும் நீங்கள் நிரந்தரமாக முடிவெடுத்து விடுகிறீர்கள். எனவே இந்த மனத்துறவு அல்லது கற்பு, எங்களுக்கு மனத்துறவு என்று சொல்வது டயசன் பிரீஸ்டுக்கு, துறவிகளை பொறுத்தளவில் கற்பு. கற்பு என்பது என்ன? ஒரு ஆணை அல்லது பெண்ணை துறப்பது. அதில் கல்யாணம் பண்ணாமல் இருந்துட்டா மட்டும் போதுமா? நான் குருக்களிடம் சொல்வது உண்டு, A chaste priest is not merely a bachelor. எனவே பேச்சலர் கல்யாணம் பண்ணாமல் பல உறவுகள் வச்சிருக்கிறவர் வச்சுக்கலாம். ஆனால் எ செலிபேட், வெளிப்படையாக மட்டும் உறவு இல்லாதவர் அல்ல, மனத்தளவில் இல்லாதவர். ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக சொல்லிவிட்டார், ஒரு பெண்ணை ஒரு ஆணை இச்சையோடு நோக்குபவன் எவனும் எவளும் மனத்தளவில் விபச்சாரம் செய்தாயிற்று. எனவே இந்த துறவு கற்பு வாழ்விலே அடங்கியிருக்கிறார். கற்பு என்பது அடிப்படையிலே இன்றைக்கு முதல் வாசகம் ஓசை எழுதிய நூலிலிருந்து உங்களை மணந்து கொண்டேன், நிரந்தரமாக மணந்து கொண்டேன். அப்போ ஒருத்தரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தரை நினைக்கவே கூடாது. அப்போ கடவுள் இயேசுவை மணந்து கொண்ட மணவாட்டிகள் நீங்கள். அப்படி என்றால் முழுமையாக இறைவனுக்கு உங்களை வழங்குவது. முழுமையாக வழங்குவது என்பது என்ன என்றால் உணர்வு, உணர்ச்சி, சிந்தனை ஆகிய அனைத்து வெளிப்பாடுகளிலும் இறைவனை தழுவிக்கொண்டு அனைத்தையும் துறப்பது. இதுதான் total self gift to God and to God alone and to none else. அதுதான் கற்பு. மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. எனவே மனசுல சுத்தமா இருக்கிறது அதுதான் கற்பு. அத்தகைய கற்பு வாழ்வு. தமிழ் புராணத்துல ஒரு கதை. நாரதர் அவர் சொர்க்கத்தில் கடவுள் பக்கத்தில் இருக்கவர். யாரெல்லாம் சொர்க்க பூமியிலேருந்து வர்றாங்களோ உடனே நாராயணன் ரொம்ப சந்தோஷப்படுவாராம். வாப்பா வா வா வா, நீ சிறந்த பக்தன், வா சொர்க்கத்துக்கு வான்னு கூப்பிடுவார். ஒரு தடவை நாரதர் கோவம் வந்துச்சு.
நான் உன் பக்கத்தில் இருந்துக்கிட்டே உன் புகழை பாடிக்கிட்டே இருக்கனே நாராயணா நாராயணான்னு, நீ என்னைய விட்டுவிட்டு பூமியிலிருந்து வர்றவனையெல்லாம் நல்ல பக்தன் அப்படின்னு சொல்கிற. இப்போ இன்னைக்கு ஒன்றும் செய்தாகணும், என்னையே சிறந்த பக்தன் அப்படின்னு அறிவிச்சிடணும். சரி, ஒரே ஒரு டெஸ்ட்டு அப்படின்னார். அது என்ன பிரச்சனை, ஒன்றும் டெஸ்ட் வைங்க அப்படின்ட்டு அது சொன்னார். பூமிக்கு போய் ஒரு சொம்பு தண்ணி வாங்கிட்டு வானார். இது என்ன பெருசுன்ட்டு பாராசூட் எடுத்து கீழே வந்தார் நாரதர். ஒரு அழகான மலை கிராமம், ஒரு வீடு. வந்து கதவை தட்டினார். கதவை திறந்து ஒரு பதினாறு வயது அழகான மங்கை வந்தது. பார்த்தாரு, மறந்துட்டார் எதுக்கு வந்தார். சிரிச்சாரு, வாங்க உட்காருங்கன்னு சொன்னிச்சு, உட்கார்ந்தாரு. சாப்பிடுங்கன்னு சொன்னிச்சு, சாப்பிட்டாரு. அப்படியே வந்ததே மறந்துட்டு அதை கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியெல்லாம் பெற்று ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். வெள்ளம், திடீர்னு ஒரு புயல், அடிக்கடி சென்னைக்கு வர்ற புயல்கள் மாதிரி வெள்ளம், வழியே இல்லை. பிள்ளைகளையும் மனைவியவும் வீட்டு கூரையை பிச்சு அதை படகாக்கி அதில் வச்சு காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணி படகை ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கார். ஒரு சூழலில் பிள்ளைகளா மனைவியாங்கிற ஒரு சூழல். பிள்ளைகளை தண்ணியில் விடணும் அல்லது மனைவியை தண்ணியில் விடணும், அப்போ தான் வெயிட்டு பேலன்ஸ் ஆகும். யோசிச்சார் இவர் நாரதரில் புத்தி உள்ள ஆள், மனைவி இருந்தால் பிள்ளைகளை பெற்றுக்கலாம், அதனால பிள்ளைகளை விட்டுவிட்டு மனைவியை மட்டும் வச்சுட்டு படகுல பயணம் செய்கிறார். இன்னும் வெள்ளம் அதிகமாகுது. கடைசியாக மனைவியும் போயிடுச்சு. இவர் ஒத்த துருப்பை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு போகிறார். இவரும் மூழ்கிற நேரம் வந்தது. அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வந்துச்சு, எங்கேருந்து வந்தோன்னு, எதுக்கு வந்தோம்னு. உடனே நாராயணான்னு கத்துனார். அப்போ அவர் கேட்டார், ஏண்டா உன்னை எப்படா அனுப்புனேன், எங்கடா அனுப்புனேன், எதுக்குடா அனுப்புனேன்? இதுதான். எனவே நினைவிலும் இறைவனை மட்டும் தழுவிக்கொள்கிற மனப்பாங்கு தான் கற்பு மனப்பாங்கு. எனவே இத்தகைய கற்பு நிலை துறவு என்று சொல்ல வந்தால் முற்றிலும் துறந்த நிலை. மாசு மணக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. மனத்துக்கண் மனசுல முழுமையான பற்று இறைப்பற்று மட்டும், பிற பற்றுக்களை துறந்ததுதான் கற்பு வாழ்வு. இறுதியாக ஏழ்மை. மற்ற ரெண்டும் கூட பரவாயில்லை, சில துறவிகளுக்கு ஏழ்மைதான் பிரச்சனை.
அக்கௌண்ட் வச்சுக்க முடியாது, எப்படியாவது காசு சேர்க்கணும். அக்கௌண்ட் பேலன்ஸ் ஹெவியாக இருந்தால் நாம் பெரிய ஆள் என்ற எண்ணம் பல பேரிடம் வருகிறது. ஏழ்மை என்பது என்ன? ஏழ்மை என்பது கற்பு போலதான், இறைவனை மட்டும் சார்ந்திருப்பது. பணத்தில் என்னுடைய சார்பு நிலை அல்ல, பணத்தால் நான் வாழ்வது அல்ல, இறைவனால் வாழ்கிறேன். I depend for my sustenance and life only on God, not on money, not on power, not on position. இதுதான். எனவே இறைவனை முழுமையாக பற்றிக் கொள்வது. பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக பற்றை விடற்கு. எனவே இந்த இறைவனை பற்றி கொண்டு விட்டோம் என்றால் இந்த பற்றுகள் எல்லாம் எளிதாக நம்மளால் அவற்றை துறக்க முடியும். எனவே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர் திருத்தந்தையாக பொறுப்பேற்றவுடன் துறவிகளுக்கு விடுத்த அழைப்பு இதுதான்: comfort zone, get out of comfort zone. உங்களுடைய சொகுசான சொகுசு சூழலிலிருந்து வெளிவாருங்கள். ஏழ்மையை மனதளவிலும் வாழ்வளவிலும் தழுவிக்கொள்ள வேண்டும். எனவே அவர் விடுக்கிற அழைப்பு மூன்று தான். துறவிகளுக்கும் குருக்களுக்கும் ஆயர்களுக்கும் நாம் ஏழைகளாக ஏழைகளுக்கு வாழ்வளிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இரண்டு, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பின்பற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். மூன்றாவது, பிறருடைய பாதங்களை கழுவ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இறுதியாக ஃபாதர் பங்கராசை பார்த்தோன்னு சொன்னேன், நியூ லீடரை கவர் டு கவர் படிக்கிறவன் அப்படின்னு சொன்னேன். கிறிஸ்மஸ் இதழில் பல பிரபலங்கள் கட்டுரைகள் எழுதியிருக்காங்க, ஒரு பக்க கட்டுரை. அதில் இந்திய லத்தீன் ஆயர் பேரவையுடைய தலைவர் பிலிப் நேரி, கர்தினால் பிலிப் நேரி ஒரு அழகான கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் கடைசியாக நியூ லீடரை பற்றி சொல்லும்போது, நியூ லீடருடைய டாஸ்க் என்ன அப்படின்னு சொல்லும்போது, to inform, to form and to transform என்று சொல்லுகிறார். டு இன்ஃபார்ம், மக்களுக்கு இறைவன் இன்று தருகிற செய்தி என்ன என்பதை சொல்வது நியூ லீடருடைய பணி. அப்படி சொல்வதால், அந்த நற்செய்தி அறிவிப்பால் மக்களை உருவாக்குவது டு ஃபார்ம். இந்த உருவாக்குதல் என்பது மாற்றத்தின் காரணமாக, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவதால் தான் நீங்கள் ஃபார்ம் பண்ண முடியும் என்று சொல்கிறார். அதுதான் இறுதியாக நான் உங்களுக்கு தருகிற செய்தி. நீங்கள் இயேசுவை அறிவிப்பது, இயேசுவை இயேசுவாக அறிவிப்பது, கற்பில், ஏழ்மையில், கீழ்ப்படிதலில் அறிவிப்பது. அப்படி அறிவிப்பதால் நீங்கள் மாற்றம் பெற்று மற்றவர்களை உருவாக்குகிற இந்த அற்புதமான துறவு பணி, துறவு குருத்துவம் என்பது மிகச்சிறந்த கடவுளுடைய கொடை. இந்த கொடையில் நீங்கள் மகிழ்ந்திருக்க வேண்டும். தீ நடுவே நடந்தாலும் ஆழ்கடலை தான் கடந்தாலும் தீமை ஏதும் அணுகுவதில்லை, தீங்கின்றி காப்பேன் நான். இதுதான் இன்று எசாயா நூலிலிருந்து இறைவன் உங்களுக்கு தருகிற வாக்குத்தத்தம். God bless you.